சார், இப்போ மிக முக்கியமாக பார்த்தா மணிப்பூருக்கு போல பிரதமர் மணிப்பூருக்கு போலன்னு தொடர்ச்சியாக பேசிட்டே இருந்தீங்க.
ம் ம் ஆமாம் ம்
காங்கிரஸ் தான் அது ரொம்ப அழுத்தமாக பாராளுமன்றத்தில் பேசுனீங்க, பாராளுமன்றத்துக்கு வெளியே பேசுனீங்க.
ம்
போயிட்டாரே சார், இனி என்ன அரசியல் இருக்கு களம்?
சார், கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்லாயிரம் மக்கள் படுகின்ற பாடு என்பது கொஞ்சம் நஞ்சமல்ல.
ஓகே
ஏன்னா இவங்களுடைய திட்டம் அது. மணிப்பூர் மக்களை பிரித்தாண்டு ஒரு சாரார் மக்களை கொன்று குவிக்க வேண்டும் என்பது அவங்களுடைய திட்டம்.
ஓகே
எப்போதுமே பாரதிய ஜனதா என்பதே கலவரத்தில் பிறந்த குழந்தை தான்.
ஓ
நீங்க எங்க பார்த்தாலும் கலவரங்களை உருவாக்கி அந்த மக்களை கொன்று குவிச்சு அதுல குளிர் காய்ந்ததே தவிர, ஒரு பெரும்பான்மை சமூகத்தை அவங்க பக்கம் இழுத்துக்குவாங்களே தவிர, மற்றபடியாக அவங்க வந்து ஒரு நியாயமான அரசியலையோ ஒரு காந்தியை போன்ற அரசியலோ எல்லா மனிதர்களுக்கும் எல்லா தேவைகளும் நிறைவேற வேண்டும் என்கின்ற பார்வையில் பார்க்கிறவர்கள் அல்ல.
ஓகே
அவங்களுடைய திட்டம் மணிப்பூர்ல ஒரு சமூக மக்களை அழித்தொழிக்கணும்னு. அதற்கு அவங்க திட்டமிட்டு அந்த செயலை அரங்கேற்றினார்கள். அங்கே இருந்த இராணுவமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு எதிராக தான் செயல்பட்டார்கள். அவ்வளவு இருந்தும் உள்துறை அமைச்சரோ அல்லது பாரத பிரதமரோ அந்த இடத்துக்கு செல்லவில்லை. மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் இந்தியா முழுக்க கேட்டாங்க, ஏன் பிரதம அமைச்சர் அங்க போகல? அவர் போயிருந்த அந்த நிலையை மாற்றி இருக்க முடியும் அல்லவா? அங்க வந்து ஆட்சியாளர்கள் வந்து இராணுவத்தை அமைத்து அங்க மாற்றி இருக்கலாம் என்று நிறைய பேர் கேட்டாங்க. ஆனா அவங்க யாருமே அதுக்கு செவிமடுக்கல. இப்போ முன்னூறு கணக்கில் மக்கள், முன்னூறுக்கு அதிகமான மக்கள் இறந்திருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு அசாதாரண சூழலிலிருந்து ஒரு அமைதி திரும்புது. எப்படி அமைதி திரும்புது? அங்க ஒரு பகுதி மக்கள், ஒரு சாரார் மக்கள் ஒதுக்கப்பட்டாச்சு. அதுக்கப்புறம் இவர்
rahulgandhi அவர்கள் போகின்ற போது கூட தடை செய்யப்பட்ட இடம் அது.
ஆமா தடை. அது மட்டும் இல்லை, அங்க இருந்து எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இன்னைக்கு வந்து வலைதளங்கள்ல ஒன்றும் பார்க்க முடியாது, செய்தி சேனல்கள்ல ஒன்றும் பார்க்க முடியாத அளவிற்கு அதை வந்து ஒரு தனிமைப்படுத்தின ஒரு மாநிலமாக வைத்து அந்த மக்களை கொண்டு குவித்தாங்க. இன்றைக்கு ஒரு மக்களை திருப்திப்படுத்துவதற்காக, உலக நாடுகளை ஏமாற்றுவதற்கு, பத்திரிகையாளர்களை ஏமாற்றுவதற்காக modi ஒரு திட்டமிட்டு ஒரு மேனிப்புலேட் பண்ண ஒரு கூட்டத்தை அங்கே உருவாக்கி தான் அதை செய்திருக்கிறாரே தவிர, இது வந்து இந்த நாட்டின் மீது உள்ள அக்கறையோ அந்த மக்கள் மீது உள்ள அக்கறையால் சென்றது மாதிரி என்னால் பார்க்க முடியல.
சார்.